ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த துறை சார்ந்த கலைச்சொற்கள், எக்ஸாம் ரிலேட்டடான திங்ஸ்லாம் உங்களுக்கு அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது ரொம்ப செம ஹாப்பியா இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி நல்லா ஜாலியா படிங்க, நல்லதே படிங்க, நல்லா படிங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து நீங்க படிச்சதை சொல்லிக் கொடுங்க, நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இதான் முதல் தடவையா யாரோ உங்களுடைய நண்பர் ஒருத்தர் உங்களுக்கு வழிகாட்டியிருப்பார் இல்லையா நம்ம சேனலுக்கு வர, அதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு அந்த வழிகாட்டுதலை கொடுங்க. உங்களோட கருத்துகள், கமெண்ட்ஸ் எது இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரு லைக் கெத்தா கொடுத்துக்குங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு துறைவாரியான கலைச்சொற்கள் பகுதி முப்பத்தாறுங்க. இது வரைக்கும் முப்பத்தஞ்சு பகுதிகள் கொடுத்துருக்கோம். பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இருக்கு, கண்டிப்பா கேட்டு கவனமா படிச்சுக்குங்க. இன்னைக்கோட வீடியோ போயிருவோமா? வாங்க முதல் வார்த்தையை பார்ப்போம். அட்வர்டோரியல் அப்படிங்கிறது இன்னைக்கு முதல் வார்த்தையா நம்ம பார்த்துட்டு இருக்குங்க. அட்வர்டோரியல் அப்படின்னா விளம்பர பதிப்புரை அப்படிங்கிறது தமிழ் அர்த்தமாக கொடுத்திருக்காங்க. Advertorial, A D V R T O R I A L, A D V R T O R I A L, advertorial அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் விளம்பர பதிப்புரை அப்படிங்கிறது ஆகுதுங்க. அட்வர்டோரியல் பதிப்புரை. அடுத்த வார்த்தை பெறுமா? அட்வைஸ். இதான் நமக்கு சொன்னா பிடிக்கவே பிடிக்காதே. அட்வைஸ் அறிவுரை. அட்வைஸ் ஏடிவிஐசிஇ அட்வைஸ். இன்னொரு அட்வைஸும் வருங்க, அதுக்கு ஸ்பெல்லிங் அப்புறமா சொல்றேன், கவனப்படுத்தீங்க. ஏடிவிஐசிஇ அட்வைஸ் அப்படிங்கிறதுக்கு அறிவுரை அப்படிங்கிறது அர்த்தமா கொடுத்துருக்காங்க, கவனமா இருங்க ஸ்பெல்லிங்ல. அட்வைஸ் புக் அப்படின்னு சொல்றாங்க, அறிவிப்பு புத்தகம் அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தம். அட்வைஸ் புக் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. Advice A D V I C E advice book B O O K, இதான் நமக்கு தெரிஞ்சதாச்சே. அட்வைஸ் புக் அப்படின்னா அறிவிப்பு புத்தகம். அறிவுரைன்னுலாம் சொல்லலைங்க, அறிவிப்பு புத்தகம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த வார்த்தைக்கு போவாங்க. அட்வைஸ் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு அறிவிப்பு பட்டி. ஓ, லிஸ்ட்னா பட்டிங்க, கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்வைஸ் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அறிவிப்பு பட்டி. Advice A D V I C E advice list L I S T list advice லிஸ்ட்னா அறிவிப்பு பட்டி. அடுத்த வார்த்தை போறோம். அட்வைஸ் நோட். இத பாத்தீங்களா? அட்வைஸ் நோட் அறிவிப்பு குறிப்பு அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தமா கொடுத்துருக்காங்க. அறிவிப்பு குறிப்புங்கிறது அட்வைஸ் நோட், அதுக்கான அர்த்தம். Advice A D V I C E N O T E advice note அறிவிப்பு குறிப்பு. ஓகேங்க, நெக்ஸ்ட் வார்த்தைக்கு போறோம்.
அட்வைஸ் ஸ்லிப் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அட்வைஸ் ஸ்லிப் அறிவிப்பு சீட்டு, அறிவிப்பு சீட்டு, சீட்டு அவ்வளவுதான், அறிவிப்பு சீட்டு. Advice slip, A D V I C E advice slip, S L I P advice slip, அவ்வளவுதாங்க. அடுத்த வார்த்தையை பாருங்களேன். அட்வைசபிள் பரிந்துரைக்கத்தக்க, அட்வைசபிள் பரிந்துரைக்கத்தக்க, A D V I S A B L E, A D V I S A B L E advisable பரிந்துரைக்கத்தக்க அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தமா இருக்குதுங்க. அட்வைசபிள். இத பாருங்க, அட்வைஸ், A D V I S E advice அறிவுரை கூறு, நல்லுரை கூறு, அறிவுரை அல்லது நல்லுரை கூறு, அறிவுரை கூறு, நல்லுரை கூறு. Advice, A D V I S E. Advice fate, advice fate நிலைமை அறிவிப்பு. அட்வைஸ் ஃபேட்னா நிலைமை அறிவிப்பு. Advice, A D V I S E fate, F A T E, advice fate நிலைமை அறிவிப்பு. அடுத்த வார்த்தை அட்வைஸ்டு தெரிவிக்கப்பட்டது. அட்வைஸ்டு தெரிவிக்கப்பட்டது. A D V I S E D advised தெரிவிக்கப்பட்டது. அடுத்த வார்த்தை போறோம். அட்வைசர். அட்வைசர் இதுக்கு சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, கவனமா கேட்டுங்க. அறிவுரையாளர், அறி அறிவுரைஞர், அறிவுரையாளர் ஒண்ணு, அறிவுரைஞர் ஒண்ணு, கருத்துரையாளர் ஒண்ணு. ஓகேவா? அறிவுரையாளர், அறிவுரைஞர், கருத்துரை கருத்துரையாளர், கருத்துரையாளர், இந்த மாதிரி மூணு கொடுத்துருக்காங்க, கவனமா கேளுங்க. அறிவுரையாளர், அறிவுரைஞர், கருத்துரையாளர். அட்வைசர், அட்வைசரோட ஸ்பெல்லிங் ஒண்ணுமே இல்லைங்க. A D V I S E R adviser, A D V I S E R adviser, அவ்வளவுதாங்க, சிம்பிளா கொடுத்துருக்காங்க. அடுத்த வார்த்தைக்கு போமா? அட்வைசரை தொடர்ந்து அட்வைசிங் பேங்க், அறிவிக்கும் வங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Advising bank, A D V I S I N G advising bank, B A N K அறிவிக்கும் வங்கி அப்படிங்கிறது அதுக்கான தமிழ் அர்த்தம். Advising bank, A D V I S I N G advising bank, B A N K advising bank. அடுத்த வார்த்தைக்கு கடந்து போறோம். அட்வைசரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அறிவுரை கூறுகிற, அறிவுரை கூறுகிற advisory, A D V I S O R Y, A D V I S O R Y advisory அறிவுரை கூறுகிற. நல்லா இருக்கு. அடுத்த வார்த்தையை கடந்து போறோம். அட்வைசரி போர்டு, அறிவுரை குழுமம் அல்லது அறிவுரை வாரியம், அறிவுரை குழுமம் அல்லது அறிவுரை வாரியம். Advisory board, A D V I S O R Y advisory board, B O A R D advisory board. ஓகேங்களா? அட்வைசரி போர்டுனா அறிவுரை குழுமம், அறிவுரை வாரியம், இந்த இரண்டு வார்த்தையில் இருக்கிறது. அடுத்து கடந்து போறோம்.
Advisory committee, advisory committee, A D V I S O R Y, advisory committee, C O M M I T T E E, A D V I S O R Y, advisory committee, C O M M I T T E E, advisory committee. அறிவுரை குழு அல்லது மதியுரை குழு, அதி அறிவுரை குழு அல்லது மதியுரை குழு. குழுனா கமிட்டி, டீமு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்த வார்த்தைக்கு போவோமா? அட்வைசரி மெமோ அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. Advisory memo, A D V I S O R Y, advisory memo. ஒண்ணுமே இல்லைங்க, எம்இஎம்ஓ. அட்வைசரி மெமோ அப்படிங்கிறதுக்கு அறிவுரை குறிப்பு, அவ்வளவுதான். அறிவுரை குறிப்பு, advisory memo, A D V I S O R Y, advisory M E M O, memo, advisory memo, அறிவுரை குறிப்பு. அட்வைசரி ஒப்பீனியன் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. அட்வைசரி ஒப்பீனியன், அதுக்கு அறிவுரை கருத்து அப்படிங்கிறது அர்த்தம். அறிவுரை கருத்து, அட்வைசரி ஒப்பீனியன். அட்வைசரி ஒப்பீனியனோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்துங்க. A D V I S O R Y, advisory opinion, O P I N I O N, O P I N I O N, opinion, advisory opinion, அறிவுரை கருத்து. அடுத்த வார்த்தையை கடந்து போறோம். அட்வொகேட், வழக்குரைஞர். அட்வொகேட், வழக்குரைஞர். அட்வொகேட்டோட ஸ்பெல்லிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் சொல்லிவிடுகிறேன். A D V O C A T E, A D V O C A T E, advocate. Advocate general, advocate general, மாநில அரசு தலைமை வழக்குரைஞர். மாநில அரசு தலைமை வழக்குரைஞர், அதுக்கு அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லிருக்காங்க, சரிங்களா? A D V O C A T E, advocate general, G E N E R A L, advocate general. அப்படி என்றால் என்ன? மாநில அரசு தல தலைமை வழக்குரைஞர், மாநில அரசு தலைமை வழக்குரைஞர், ஓகேங்களா? ஆட்வேர் அப்படிங்கிறதுக்கு விளம்பர மென்பொருள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோங்க. ஆட்வேர், ஏடிடபிள்யூஏஆர்இ, ஆட்வேர் அப்படின்னா விளம்பர மென்பொருள், விளம்பர மென்பொருள், adware, A D W A R E. Adynamic ileus, adynamic ileus அப்படிங்கிறதுக்கு குடல் அடைப்பு அப்படிங்கிறது அர்த்தமாக கொடுத்துருக்காங்க. ஏ டைனாமிக் இலியஸ், அந்த ஏ டைனாமிக் இலியஸோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. Adynamic, A D Y N A M I C, adynamic, A D Y N A M I C, adynamic ileus, I L E U S, I L E U S, adynamic ileus அப்படின்னா குடல் அடைப்பு அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தமாது. அடுத்த வார்த்தையை கடந்து போறோம்.
ஆட்ஸ் வாய்ச்சி அல்லது செதுக்குழி, வாய்ச்சி அல்லது செதுக்குழி அப்படின்னு சொல்றாங்க. வாய்ச்சி அல்லது செதுக்குழி அப்படிங்கிறதுக்கான ஆட்ஸ், அதுக்கான ஸ்பெல்லிங்கை பார்க்குறோம். ஏடி இசட் இ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏடி இசட் இ அப்படின்னா வாய்ச்சி அல்லது செதுக்குழி அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தமா இருக்கு. அடுத்த வார்த்தையை கடந்து போறோம். H I hammer, H I hammer இப்படின்னு கொடுத்துருக்காங்க. செங்கோண முகப்பு சம்மட்டி அப்படிங்கிறது அதுக்கான தமிழ் அர்த்தமா கொடுத்துருக்காங்க. செங்கோண முகப்பு சம்மட்டி, H I hammer, H A D Z, இங்க இ கொடுக்கலங்க, ஏடி இசட் தான் கொடுத்துருக்காங்க. I E Y E, I E Y E, I அது கொடுத்துருக்காங்க. Hammer, H A M M E R, H I hammer, H I hammer அப்படி என்றால் செங்கோண முகப்பு சம்மட்டி, செங்கோண முகப்பு சம்மட்டி. அடுத்தது எய்சிடிஎம், எய்சிடிஎம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, குடைக்காளான், அவ்வளவுதாங்க, குடைக்காளான். எய்சிடிஎம், ஏஇ சிஐ டிஐயுஎம், ஏஇ சிஐ டிஐயுஎம், ஏசிடிஎம் அப்படின்னா குடைக்காளான். குடைக்காளான் குடை போல இருக்கும், மழை நேரங்கள்ல அப்படியே அங்கங்க வளர்ந்தோ பூத்தோ இருக்கும் ஏதோ ஒன்று. ஏசிடிஎம் அப்படின்னா குடைக்காளான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நிறைய பேரு அந்த மரம் ஓரங்கள்ல எல்லாம் பார்த்திருக்க கூடும். அடுத்து எய்டாலஜி, எய்டாலஜி இன உறுப்பியல் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. எய்டாலஜினா இன உறுப்பியல். நான் சரியா தான் ஸ்பெல் பண்றேனா, ஆஹ் சரியா தான் ப்ரொனவுன்ஸ் பண்றேனா அப்படிங்கிறத இந்த ஸ்பெல்லிங்கை வச்சு நீங்க கவனிச்சுக்கோங்க. ஆஹ் சில சமயங்கள்ல நான் தவறா ப்ரொனவுன்ஸ் பண்ண கூட வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? Aetiology, A E D O E O L O G Y, A E D O E O L O G Y, aetiology இன உறுப்பியல் அப்படிங்கிறது அதுக்கான தமிழ் அர்த்தமா கொடுத்திருக்காங்க நண்பர்களே. எய்டியாலஜி இன உறுப்பியல். இந்த இன உறுப்பியலோட இன்னைக்கான வீடியோவோட கடைசி பகுதிக்கு வரும். நீங்க பண்ண வேண்டியதான் ஒன்னே ஒண்ணுதாங்க. ஜஸ்ட் நீங்க நல்லா படிங்க, நல்லதையே படிங்க, தொடர்ந்து படிங்க. உங்களை மாதிரி படிக்கக்கூடிய நண்பர்கள் வட்டாரத்துக்கு நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் ஒரு நல்ல அரசு பணியாளரா ஆகட்டுங்க. உங்களோட கருத்துகள், டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பகுதியில லீவ் பண்ணிருங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதனால எல்லா வீடியோக்கும் ஜஸ்ட் ஒரு லைக்கை கொடுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லதே சொல்லிக் கொடுப்போம், நல்லா சொல்லிக் கொடுப்போம். ஓகேங்களா? இன்னொரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல பாப்பாங்க. பாய்.